அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் பதிவு நாள் 18/4/2024. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா அதான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். ஏன் அதான் ஹாஸ்பிட்டல் சொன்னால், கடந்த ஏப்ரல் 5ஆம் தேதி குவைத் தமிழ் ஓட்டுநர் சங்கம் நடத்தும் 7ஆம் ஆண்டு மாபெரும் இஃப்தார் நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த அல்லாவுக்கு நாங்கள் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதில் வந்து 1000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் எங்கள் ஓட்டுநர் சங்கம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த நிகழ்வில் வந்து அண்ணன் பேர் நாகராஜ், அவருக்காண்டி கால் செயலிருந்தனால நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் பதிவு நாள் 3/4/2024. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் அதான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். அதான் ஹாஸ்பிட்டல் ஏன் வந்திருக்கோம்னு சொன்னால், அண்ணன் பேர் வந்து நாகராஜ், இவர் வந்து சென்னை. இப்போ என்ன பிரச்சனைனா அவருக்கு வந்து ரெண்டு காலும் வேலை செய்யல, சரிங்களா. அடுத்தது ஊரில் அவங்க ஒய்ஃபும் பிள்ளையும் வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாப்புல. இவருக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இவர் சிவிலடியில் வந்து ஒருத்தருக்கு ஃபோன் எடுத்து கொடுத்துருக்காப்புல. அவர் வந்து பணம் கட்டாமல் ஊருக்கு போயிட்டாப்புல. இவருக்கு வந்து 431 கேடி பெனால்ட்டி வந்திருக்கு. இவரை மம்னு சப்போர்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அந்த பணம் கட்டினா தான் இவர் ஊருக்கு போக முடியும். இப்போ உங்க கூட பிறந்த தங்கச்சி வந்து எங்கள் அண்ணன் ஊருக்கு அனுப்பிச்சு வைங்க, நாங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம் இப்படியான்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இன்ஷா அல்லாஹ் இவங்களுக்காண்டி நம்ம தமிழ் அமைப்புகள், குவைத் தமிழ் ஓட்டுநர் சங்க உறுப்பினர்கள், மற்ற தொழில்கள் கொஞ்சம் முன் வந்து உதவி பண்ணுங்க. ரம்ஜான் மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் பெரிய ஒரு நன்மையாக இருக்கும். வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது நாளை மறுநாள் குவைத் தமிழ் ஓட்டுநர் சமயம் மாபெரும் 7ஆம் ஆண்டு இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துகிறோம். இதில் அனைவரும் வந்து கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்க. கலந்துட்டு உங்களால் முடிஞ்சது அரை கேடியோ ஒரு கேடியோ எவ்வளோயோ முடிஞ்சால் இன்ஷா அல்லாஹ் உங்களால் உதவி பண்ணுங்க. உங்கள் தாய் உங்களுக்கு சிறந்த உங்களால் ஒரு நன்மையாக இருக்கட்டும். எல்லா போலும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். அனுப்பி அந்த காலை கொஞ்சம் காட்டுங்க. இப்போ அவர் காலை பார்ப்போம் பாருங்களேன். ரெண்டு காலும் அவரால் நடக்க முடியல. இப்போ அதான் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காப்புல. காலை காட்டுங்க. இன்ஷா அல்லாஹ் இவருக்காண்டி கொஞ்சம் உதவி பண்ணுங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த காலை நீட்டுங்க. நீட்ட முடியுமா? இந்த காலு நீட்ட முடியாது?
அது என்ன முடியாது.
நீட்ட முடியாதா?
அவ்வளோதான், அவ்வளோதான் சார்.
நல்லா நீட்டுங்க. வலிக்குதா? வலிக்கலையா? வலிக்குது.
இப்போ நாகராஜன் பேசுவாப்புல, நீங்கள் பேசுங்க.
சரி, பேசுங்க நாகராஜனை.
வணக்கம் வணக்கம். ரெண்டு கால் வேலை செய்ய மாட்டேங்குது. தயவுசெய்து என்னை ஊருக்கு அனுப்பிச்சி விடுமா?
சரி.
ஊருக்கு மட்டும் அனுப்பிச்சி வச்சா கொஞ்சம் உதவி பண்ணுங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த நிகழ்வுகளுக்கு அப்புறம் வசூல் பண்ணப்பட்ட பணம் வந்து 170 கேடி ப்ளஸ் 500 காசு வசூலான காசு. தற்போது வந்து நாகராஜன் அண்ணன் ஒப்படைக்க வந்திருக்கோம். இது ஒப்படைச்சதுக்கப்புறம் அவரோட மீதி பேப்பர் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு அவருக்கு தாயகம் அனுப்பு பண்ணி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம என்னைக்குன்னு தேதியை நாங்கள் அந்த மரத்தை இன்னொரு பதிவில் நாங்கள் தெரியப்படுத்துவோம். இப்போ நாகராஜன் அண்ணன் ஒப்படைக்கிறோம். அவர் உங்கள்கிட்ட ஒரு பதிவு போடுவாப்புல. நாகராஜன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு பரவாயில்லையா? உங்களுக்காண்டி நாங்கள் எங்கள் ஓட்டுநர் சமயத்தில் சார்பாக இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினோம். அது வந்து 170 கேடி ப்ளஸ் 500 காசு வசூலாச்சு, சரிங்களா. உங்கள்கிட்ட ஒப்படைக்க வந்திருக்கோம். உங்களோட ஊருக்கு போகிற பணியை வந்து நாங்கள் மற்ற சமூக ஆர்வலர்லாம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மிக விரைவில் நீங்கள் இந்த மாதம் 25க்குள்ளே நீங்கள் ஊருக்கு போவீங்க. நாங்கள் இந்த பணத்தை பெற்றுக்கொண்டீங்களா?
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி
ஒரு பதிவை ஒன்று சொல்லிடுங்க, நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு சொல்லி.
ஐயா. குவைத் தமிழ் ஹோட்டல் தான் வந்தாங்க. ரொம்ப நன்றி. காசு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
வந்த அனைத்து கொடுத்தவங்களுக்கும் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம் எங்கள் ஓட்டுநர் சார்பாக. ரிஜாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.